குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய புழுக்கடி பிரச்சனை. எவ்வளவோ மருந்து கொடுத்துட்டேன், புழு டெய்லி வந்துட்டே தான் இருக்குது, என் குழந்தை இரிட்டபிளா இருக்கா, நைட்டு தூக்கத்துல பல்ல கடிக்கிறா, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்றாங்க. இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னா ஹோமியோபதியில குர்குர் பீட்டான்னு ஒரு மருந்து இருக்கு. இது எதுல இருந்து எடுக்கிறாங்கன்னா பூசணி விதையில இருந்து எடுக்கிறாங்க. ஆக்சுவலா நம்ம பூசணி விதையே ரொம்ப ஈஸியா எளிமையா கிடைக்கக்கூடியதான். ஒரு 100 கிராம் 40 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். சோ இது நம்ம டெய்லி உணவுல ஒரு 1 or 2 spoon add பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா முதல்ல என்ன செய்யும்னா குடல்ல வந்து ரொம்ப நல்லது. ஆக்சுவலா குடல்ல உள்ள ஃபாரின் பாடி ஆகட்டும், கிருமிகள் ஆகட்டும், புழு எல்லாத்தையும் வெளியே எலிமினேட் பண்றதுதான் இதோட முத வேலை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கட் ஹெல்த் ஹெல்த்தியா வச்சிருக்கும், குட் பாக்டீரியா நல்ல கிருமியை உற்பத்தி பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பூசணி விதை reproductive organ for both male and female, அதாவது பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது பிசிஓடியா இருக்கட்டும், ஃபைப்ராய்டா இருக்கட்டும், ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை, விதைப்பை வீக்கம், ஓவரிஸ்ல, டெஸ்டிஸ்ல, இதுல எல்லாத்தையுமே இந்த பூசணி விதை நல்லா வேலை செய்யும். சோ இது டெய்லி ஃபுட்ல எடுத்துக்க சொல்லி சஜஸ்ட் பண்ணுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் தூங்கலாம், டிஸ்டர்ப் இல்லாம. குழந்தைங்களுக்கு இது கொடுத்து வரும்போது இம்யூனிட்டி நல்லா பூஸ்ட் அப் ஆகும். ரெண்டாவது இதுல ஜிங்க் அண்ட் மெக்னீசியம் சத்து அதிகமா இருக்கு. சோ உங்களோட முடி உதிர்தல் பிரச்சனை, ஸ்கேல்ப் நல்லா ஹெல்த்தியா இருக்கிறது, டேண்ட்ரஃப் வராம ப்ரிவென்ட் பண்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.